வணக்கம் நண்பர்களே. கவாத்து பண்ணால் மட்டும்தான் திராட்சை செடி காய்க்கும். நீங்கள் கவாத்துன்ற விஷயம் என்னென்னு தெரியாமலோ அல்லது கவாத்தே பண்ணாமலோ திராட்சை செடி வளர்த்தீங்க அப்படின்னா உங்கள் செடி காய்க்காது. ஒரு வருஷம் ஆனாலும் ரெண்டு வருஷம் ஆனாலும் காய்க்கவே செய்யாது. ஆனால் செடி மட்டும் நல்லாவே வளரும். இப்படி திராட்சையில் நல்ல மகசூல் எடுக்கிறதுக்கு முக்கியமானதாக இருக்கக்கூடியது இந்த கவாத்து. அப்படிப்பட்ட இந்த கவாத்தை பற்றியும் திராட்சை செடியில் கவாத்து பண்ண வேண்டிய அவசியத்தை பற்றியும் அதை எப்படி செய்யணுன்றதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் மகேந்திரன். கடந்த முப்பது வருஷமாக திராட்சை விவசாயத்தை முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு திராட்சை விவசாயி. எந்த செடியாக இருந்தாலும் அதிலிருந்து மகசூலை எடுத்த பிறகு மீண்டும் அதிலிருந்து இன்னொரு தடவை மகசூல் எடுக்கிறதுக்காக அந்த செடியை தயார்படுத்தக்கூடிய, அதாவது மீண்டும் காய்க்க வைக்கக்கூடிய ஒரு விவசாய முறை தான் இந்த கவாத்துன்னு சொல்கிறது. இது எல்லா செடிக்கும் தேவைப்படாது. ஒரு சில செடிகளுக்கு தேவைப்படும், ஒரு சில செடிகளுக்கு தேவைப்படாது. ஒரு சில செடிகள் வந்து கவாத்து பண்ணினாலும் காய்க்கும், கவாத்து பண்ணாமல் இருந்தாலும் காய்க்கும். ஒரு சில செடிகள் வந்து அவசியம் பண்ணாதான் காய்க்கும். உதாரணமாக நீங்கள் வெங்காயத்தை நடவு பண்ணி அதிலிருந்து மகசூல் எடுத்து முடிச்சுட்டு மீண்டும் இன்னொரு தடவை உற்பத்தி செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா இன்னொரு தடவை நீங்கள் வெங்காயத்தை நடவு பண்ணணும். இதே மாதிரி தான் தக்காளி, வெண்டை இந்த மாதிரி செடிகள் எல்லாம். இந்த மாதிரி செடிகளுக்கு கவாத்து முறைகளே தேவைப்படாது. இன்னும் கொஞ்சம் நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதெல்லாம் குறுகிய கால பயிர்கள் வகையை சேர்ந்தது. அதாவது நீங்கள் ஒரு தடவை நடவு பண்ணீங்க அப்படின்னா அது வளர்ந்து பூ பூத்து காயாகி ஒரு மகசூலை கொடுக்கறதுக்கு தொண்ணூறுலேருந்து நூற்றி இருபது நாள் ஆயிரும். அந்த நூற்றி இருபது நாளில் மகசூலை கொடுத்துட்டு அந்த செடிகள் வந்து அப்படியே ஓஞ்சு போயிடும். மீண்டும் ஒரு தடவை நம்மளுக்கு அது வேணும் அப்படின்னா பலவடிக்கு ஒரு தடவை நம்ம நடவு பண்ணணும். இந்த வகையை சேர்ந்தது குறுகிய கால பயிர்கள். இந்த மாதிரி குறுகிய கால பயிர்கள் எல்லாத்துக்குமே கவாத்து முறைகள் வந்து கண்டிப்பாக தேவையப்படாது.
ஆனால் திராட்சை ஒரு நீண்ட கால பயிர்ன்றதுனால அதில் கவாத்துன்ற விஷயங்கள் வந்து தேவைப்படக்கூடிய ஒன்றா இருக்குது. மா, கொய்யா, எலுமிச்சை இந்த மாதிரி செடிகள் கவாத்து பண்ணினாலும் காய்க்கும், கவாத்து பண்ணாமல் இருந்தாலும் காய்க்கும். அதாவது நீங்கள் ஒரு தடவை மாம்பழங்களையோ கொய்யா பழங்களையோ அறுவடை பண்ணி முடித்த பிறகு இன்னொரு தடவை நமக்கு வேணும்னா அதை கவாத்து பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஒரு குறிப்பிட்ட சீசனில் தானே துளிர் விட்டு பூ பூத்து நம்மளுக்கு பழங்களை வந்து கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் அதே மாமரங்களையோ எலுமிச்சையோ முறைப்படி நீங்கள் கவாத்து பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை விட நிறைய மகசூல் கிடைக்கும். அதுவும் தரமானதாக இருக்கும். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் வளர்கிற ரோஜா செடியை நீங்கள் கவாத்து பண்ணி பாருங்கள். நார்மலாக எவ்வளவு பூக்கள் பூத்துச்சோ அதை விட ரெண்டு மடங்கு ரோஜாக்கள் உங்கள் செடியில் பூக்கும். பூக்களும் நல்லா தரமான பூக்களாக இருக்கும். அப்போ ஒரு தடவை நடவு பண்ணிவிட்டு நிறைய வருஷத்துக்கு அதிலிருந்து நல்ல மகசூல் கிடைக்குது அப்படின்னா இந்த கவாத்து முறைகள் தான் காரணம். அடுத்து அவசியம் கவாத்து பண்ணாதே காய்க்கும் அப்படின்ற மூணாவது கேட்டகரியில் வர்றதே நம்ம கருப்பு பன்னீர் திராட்சை. இந்த திராட்சையை பொறுத்தளவில் கட்டாயம் கவாத்து பண்ணணும், பண்ணுனாத்தே காய்க்கும்.
தென்னை எப்படி நடவு பண்ணி மூணு வருஷம் கழித்து காய்க்குதோ அதே மாதிரி திராட்சை செடி நடவு பண்ணி ஒரு வருஷம் கழிச்சு தான் காய்க்கும். அந்த ஒரு வருஷம் கழிச்சும் அப்படியே காய்ச்சிடாது, நம்ம கவாத்து பண்ணி விடணும். அதாவது இந்த ஜூனில் நீங்கள் நடவு பண்ணீங்க அப்படின்னா அடுத்த ஜூனில் நீங்கள் கவாத்து பண்ணணும். பண்ணினா மட்டும்தான் அதிலிருந்து வர்ற கிளைகளில் பூக்கள் வரும். ஒரு வருஷம் வளர்த்துட்டோன்றதுக்காக அதிலிருந்து பூக்கள் வரவே செய்யாது. அப்போ நம்ம திராட்சையில் நம்ம ஒரு மகசூல் பார்க்கணும் அப்படின்னா கவாத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கவாத்துனா என்ன, அதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி அந்த கவாத்தை எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். இப்படி கவாத்தை எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்கும் ஒரு பொதுவான விதிகள் இருக்குது. இது எல்லா பயிருக்கும் பொதுவான ஒரு விதி தான். நம்ம கவாத்து பண்ணக்கூடிய செடிகளில் காய்ந்து போன குச்சிகள், தேவையில்லாத பக்க கிளைகள், நீளமாக வளர்ந்துருக்கக்கூடிய கிளைகள், எப்பவுமே பலனளிக்காத சின்ன சின்ன இலைகள், கிளைகள், இது எல்லாத்தையும் நம்ம நீக்கி விட்டுறணும். இது எல்லா பயிருக்கும் பொதுவான ஒரு கவாத்து பண்ணக்கூடிய பொதுவான விதி. இதில் ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு மாதிரி கவாத்து பண்ணக்கூடிய முறைகள் இருக்குது. அதை அப்படியே கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் உங்கள் செடி காய்க்கும். நீங்கள் தவறான முறைகளில் கவாத்து பண்ணினீங்க அப்படின்னா நமக்கு நிறையா மகசூல் கிடைக்கிறதுக்கு பதிலாக செடிகள் சேதாரமாக ஆரம்பிச்சிடும். உதாரணமாக முருங்கையில் மெயின் பிரான்ச்சை கட் பண்ணணும். அந்த செடியில் செய்யக்கூடிய கவாத்து முறைகள் அது. கொய்யாவோ எலுமிச்சையோ சப் பிரான்ச்சஸில் கட் பண்ணணும். அது அந்த செடியில் செய்யக்கூடிய ஒரு கவாத்து முறை. நம்ம தெரியாமல் கொய்யாவில் மெயின் பிரான்ச்சஸை கட் பண்ணாலும் தப்பு, முருங்கையில் சப் பிரான்ச்சஸை கட் பண்ணாலும் தப்பு. இப்படி பண்ணால் நமக்கு எதிர்மறை பலன்கள் தான் கிடச்சிரும். அப்போ நம்ம ஒரு செடியில் கவாத்து முறையில் கையாளணும் அப்படின்னா அதை பற்றி முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கவாத்து பண்ணுங்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அதிலிருந்து ஒரு நல்ல மகசூல், நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு மகசூல் கிடைக்கும்.
இதெல்லாம் திராட்சை செடியில் இருக்கக்கூடிய குச்சிகள். main branches, sub branches, கணுப்பகுதி, தண்டுப்பகுதி, நுனிப்பகுதி, அப்படி அங்கங்கே இருக்கக்கூடிய குச்சிகள். நம்ம கவாத்து பண்ணணுன்றதுக்காக, அதாவது தேவையில்லாத குச்சிகளை நீக்கணும், காஞ்ச குச்சிகளை எடுத்து விடணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த மாதிரி குச்சிகளெல்லாம் கவாத்து பண்ணோம் அப்படின்னா எல்லா குச்சிகளிலிருந்தும் துளிர்கள் நிச்சயமாக வரும். ஆனால் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கவே செய்யாது. அதாவது நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இந்த மாதிரி குச்சிகளை எந்த இடத்துல நீங்கள் கவாத்துன்னு சொல்லி தெரியாமல் நீங்கள் கட் பண்ணாலும் அதிலிருந்து துளிர்கள் வரும், ஆனால் பூக்கள் மட்டும் வராது. அப்போ பூக்கள் வரக்கூடிய நுனிப்பகுதி குச்சி எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு, எந்த இடம்னு தெரிஞ்சுக்கிட்டு, எப்படி கட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணணும். திராட்சையில் பண்ணக்கூடிய கவாத்து முறைகளில் முக்கியமானது இது மட்டும்தான்.
உதாரணமாக நீங்கள் மல்லிகைப்பூ செடியில் கவாத்து பண்ணினீங்க அப்படின்னா எந்த பகுதியை கட் பண்ணாலும் அதிலிருந்து வரக்கூடிய துளிர்களில் நமக்கு மல்லிகைப்பூ கிடைக்கும். ஆனால் திராட்சையில் அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கட் பண்ணீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் துளிர்கள் வரும். ஆனால் அந்த துளிர்களில் திராட்சை பூக்கள் வந்து இருக்காது. அப்போ திராட்சையில் கவாத்து பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான மூணு விதிகள் இருக்குது. இது திராட்சைக்கு ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய விதிகள்.
ஒன்று, நீங்கள் எப்போ கவாத்து பண்ணாலும் சப் பிரான்ச்சஸில் மட்டும்தான் கட் பண்ணணும், மெயின் பிரான்ச்சஸில் கட் பண்ணவே கூடாது. இதில் sub branches எது, main branches எது, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அது சம்மந்தமாக ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு இருக்குது, அதோட லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ரெண்டாவது விதி, அந்த sub branches வந்து சிவப்பு நிறமாக இருக்கணும், பச்சை நிறமாக இருக்கக்கூடாது. மூணாவது விதி, அப்படி சிவப்பு நிறமாக இருக்கக்கூடிய சப் பிரான்ச்சஸில் ஆறு இலைக்கணு தள்ளி நம்ம கட் பண்ணணும். முக்கியமான இந்த மூணு விதிகளை மட்டும் கடைபிடிச்சி உங்கள் திராட்சை செடியில் கவாத்து பண்ணினீங்க அப்படின்னா நிச்சயம் நிறையவே காய்க்கும் உங்கள் வீட்டு திராட்சை. இந்த மூணு விதிகளையும் பயன்படுத்தி உங்கள் திராட்சை செடியில் எப்படி கவாத்து பண்ணணும்னு ஏற்கனவே தெளிவாக ஒரு வீடியோ பதிவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு தடவை மகசூல் எடுத்துகிட்டு ரெண்டாவது தடவை கவாத்து பண்ணுனா அதுக்கான கவாத்து முறையில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அல்லது செடியை நடவு பண்ணி ஒரு வருஷம் கழித்து முத முதல்ல கவாத்து பண்ணினீங்க அப்படின்னாலும் அந்த கவாத்து விஷயங்கள்லையும் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். அப்போ நீங்கள் கவாத்து பண்ணுறப்ப உங்கள் செடி எந்த பொசிஷனில் இருக்கோ அதுக்கு எந்த கவாத்து முறை சரியாக இருக்குமோ அதை தேர்ந்தெடுத்து கவாத்து பண்ணுங்கள். இப்படி கவாத்தோட முக்கியத்துவத்தை கருதி கவாத்து சம்மந்தமான எல்லா தகவல்களையும் உள்ளடக்கி ஒரு பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணி அதில் போட்டு வச்சுருக்கேன். அதோட லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சரி நண்பர்களே, கவாத்து சம்மந்தமான இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவு பலனளிக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கு மேற்கொண்டு எதுவும் தகவல் தேவை இருந்தாலோ சந்தேகம் இருந்தாலோ வழக்கம்போல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.